இவருக்கு தான் பிறந்த நாள்.
இது அண்ணன் பிரவீனுக்கு.
நாங்கள் வந்து கேக் வாங்க போகிறோம். சரி, கேக் வாங்கல, அதுக்கு பேர் என்ன, கோக்கு வாங்க போகிறோம்.
கோக்கு வாங்க போகிறோம். கேக்குக்கு கோக்கு.
இவருக்கு தான் பிறந்த நாள். மிஸ்டர் குமார், நம்ம சேனலோட முக்கியமான ஆக்டர். இவருக்கு தான் பிறந்த நாளைக்கு கேக்கு வீட்டில் இருக்குது. கோக்கு வாங்க போகிறோம். கொக்கோ கோலா.
பொடி காத்தடிக்குது, இதுக்கெல்லாம் அழுக்கா போகாதா அப்படின்னு.
கொக்கோ கோலா வாங்கியாச்சு. கோக்கோடு மிஸ்டர் குமார்.
கோக்கோடு குமார்,
கோக்கோடு குமார்
கோக்கோடு குமார்.
ஆமாம், வாங்கியாச்சு. போகிறோம். பாருங்க எப்படி பொடி அடிக்குதுன்னு காற்று. இது வந்து அப்படியே பனி மூட்டை மாதிரியே தெரியும்.
இதுதான் புழுதி புயல்.
புழுதி புயல். ஆடு ஜீவிதத்தில் காட்டுவாங்கல்ல, அந்த புழுதி புயல் தான் இப்போ.
அதான் ஆடு ஜீவிதத்தில்
பகலில் பார்த்தா இதை விட
அங்கே வந்து இந்த மாதிரி அடிக்கும், அதோட எஃபெக்ட் இங்கே இந்த மாதிரி தெரியுது.
பார்த்தீங்களா, லைட்டு வெளிச்சமே அப்படியே டிம்மாக தெரியுது ரொம்ப. கோக்கு வாங்கியாச்சு.
புழுதி புயலிலும் பிறந்தநாள் கொண்டாட செல்கிறோம், வாருங்கள்.
இது காட்டுங்க தலைவரே.
எதை காட்டணும்?
இதான் இதான். இதுக்கு வேறு என்னது?
இது கேண்டில், இது கொக்கோ கோலா.
கேண்டில்.
அப்பா கேக்கு உள்ளே சென்று பார்ப்போம், வாருங்கள்.
வந்து ரூமுக்குள்ள வந்தாச்சு. இதுதான் நம்ம பிறந்த நாள் கொண்டாட போகிறவங்களோட ரூமு.
നമ്മുടെ താഴത്താരും
ஏங்க பெடக்ஸை காட்டாதீங்க.
அது இருக்கு, அதை என்ன பண்ண முடியும்? அதை என்ன தனியாவே எடுத்து வைக்க முடியும்?
അത് അതിലെ ചേർന്ന് വരുന്നത് അല്ലേ?
உடம்போட இருக்குது, அதை காட்டாங்கன்னா அதை என்ன தனியாவே தூக்கி வைக்க முடியும்?
അതാ
கேக் வெட்டுறதுக்கு வந்து டேபிள் ரெடி பண்ணுறாங்க.
മോളെ, നമ്മൾ കേക്ക് വെട്ടാൻ പോകുന്നത്. ഇൻഷാല്ലാ വീഡിയോ വിട്ട് തരണം കേട്ടാ.
ஓகே, டேபிள் ரெடி பண்ணியாச்சு.
கத்தி
கத்தி எங்க?
ആ കത്തി എടുത്തോ, കത്തി.
அந்த கத்தி எடுங்க. நம்ம பெரிய சாதனைக்கு பெரிய கத்தி எடுங்க.
கத்தி அந்த டப்பா கத்தி இருக்குமா, அது வாங்கிட்டு வர இல்லை நம்ம போனோமா.
இதுதான் கேக்கு. அண்ணா திறந்து காட்டுங்கண்ணே.
எதை
ஐயே டபுள் மீனிங்காகவே கேட்காதீங்க. இதுதான் கேக்கு. தலைவர் படத்தை போட்டிருக்கு. சமூர் பிடிச்சிருக்காங்க. சமூர்
ഇതിങ്ങനെ
இந்த இது ஒட்டி இருக்கு.
ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது.
ആ കേക്ക് കേക്കിൽ കേക്കിൽ തട്ടണ്ട.
ஐயா, கேக்கிலாம் படப்படாது.
ஐயோ,
ഇതങ്ങനെ എടുക്കണ്ടേ?
വിട്ടെ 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 വിട്ട് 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 വിട്ട്.
അതങ്ങനെ എടുക്കണ്ടേ?
அவ்வளோதான், முடிஞ்சு. தூக்குங்க.
தூக்கு தூக்கு தூக்கு. இப்போ தூக்கு, இப்போ தூக்கு. எல்லாம் எல்லாம் இல்லைன்னா அது காரில் எடுத்து வரோம்ல, ஆடுச்சுன்னா போயிடுச்சுன்னா அது.
ஒட்டி வச்சிருக்காங்க அதுலேயும். ஓகே,
1 മിനിറ്റ്.
மிஸ்டர் டான் ஹமூரை பிடிச்ச மேனிக்கே இருக்காப்ல. Happy birthday Senthil Kumar. Kumar அதை வைங்க அப்படியே அந்த வரிசைக்கு.
குமார் பர்த்டா எத்தனாமത്തെ Birthday Kumar?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது ரகசியம்.
ரகசியமா தலைவரே சொல்லுங்க தலைவரே.
58-ാമത്തെ Birthday.
58.
അയ്യോ.
48-ാം.
45வது பிறந்த நாளை கொண்டாடும்.
இந்த குமார் വരുന്നതാ
38 தாங்க.
ഹലോ,
38.
ம்,
பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாது.
ஏங்க போதும் இல்லை அம்மா?
போதும் போதும், கேண்டில் வைங்க அப்படியே.
ഓക്കെ, ഞാനേ ഹംദാൻ എടുക്കാൻ പോകണം. ഹംദാൻ എവിടെയാണ് വിട്ടിക്കണേ?
ഞാൻ പിന്നെ വിചാരിക്കേ
38. இதை வெட்டிட்டு போயிடும்.
ഇത് പെട്ടിട്ട് പോവല്ലോ.
கொஞ்ச நேரம் அப்போ ஒன்றும் பிரச்சனை. நெருப்பட்டி
അതെന്താ ചെരിഞ്ഞിരിക്കണേ?
நெருப்பட்டி நேராக வைங்க தலைவரே.
ஸ்ட்ரைட்டாகி போய்டும்.
எப்படி
இல்லை, அது பெருசாக இருக்கு, உள்ளே உள்ளது ஹோல் பெருசாக இருக்கு.
ഇതാ ഈലെന്നെ വന്നിനാ ഇത്
இல்லை, இது தனியாக வாங்கினது.
இதுக்கு தனியாக வாங்கினது, கடையில் ஏற்கனவே ஒரு
നമ്മ ഉണ്ടാക്കണം.
கடையில்
பிறந்த நாளைக்கு வாங்கினது, வீட்டில் இருந்துச்சு.
நம்மகிட்ட லைட் இல்லை சேட்டா.
അവർ മറ്റേ
இதை எப்படி இப்போ கொளுத்துறது?
തീപ്പെട്ടി തീപ്പെട്ടിയോ?
ஆ,
தீப்பெட்டி இல்லையா?
തീപ്പെട്ടി ഉണ്ട്.
இதுக்கு தான் யாராவது ஒரு ஆள் சிகரெட் அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது.
മേഡം
யாரும் சிகரெட் அடிக்க மாட்டேங்கிறீங்க.
நான் போய் எடுத்து வரேன்.
മേഡം പോട്ട് ഇത്
அது கடவுள் நான் போடுறேன், ஒன்றும் மக்கள் தான் என்கிட்ட சொல்லணும். மக்களுக்கு நான் என்ன சொல்லணும்? என் பிறந்த நாளைக்கு மக்கள் தான் சொல்லணும். என் பிறந்த நாளைக்கெல்லாம் மக்கள் சொல்கிற, நான் சொல்கிற கருத்தை மக்கள் ஏற்றுப்பாங்களே. என்னையா இது?
சொல்லுங்க, உங்க கருத்து நல்ல கருத்தா இருந்தா மக்கள் ஏத்துக்குவாங்கல்ல.
இதுக்கெல்லாம் கருத்து சொல்லிட்டு இருந்தால் கேக்கு வெட்டுறதுக்கெல்லாம் என் கருத்து சொல்லுவாங்க. நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா? கேக்கை வெட்டினா சாப்பிட போகிறோம். கருத்து என்ன சொல்ல போகிறோம் நம்ம?
ஏதாவது ஒரு சின்ன கருத்து.
What is the கருத்து? கருத்துலாம் தெரியாதுல்ல.
கருவாடு தான் தெரியும் எங்களுக்கு.
கருவாடு தான் தெரியும். மீன் பிடிப்போம், வச்சு அவிச்சு குழம்பு வச்சு சாப்பிடுவோம், விற்போம், மற்றவங்களுக்கு சந்தோஷப்படுத்துவோம். அவ்வளோதான் நம்ம இது. நம்மளை போய் எடுத்துகிட்டு கருத்து சொல்ல சொன்னால் கடல் ஏறி பாஞ்சவன்கிட்ட கருத்து கேட்டால் அவனுக்கு என்ன தெரியும்? படித்தவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, பாமரன்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறது?
அப்ப உண்மையான வயசை சொல்லுங்க. அப்ப அப்படியாது
வயசு ரகசியம், அது சொல்ல முடியாது,
ரகசியம் சொல்ல முடியாது. அச்சாகை
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
மக்கள் தான் என்கிட்ட சொல்லணும். மக்களுக்கு நான் என்ன சொல்லணும்? என் பிறந்த நாளைக்கு மக்கள் தான் சொல்லணும். என் பிறந்த நாளைக்கெல்லாம் மக்கள் சொல்கிற, நான் சொல்கிற கருத்தை மக்கள் ஏற்றுப்பாங்களே. என்னையா இது?
சொல்லுங்க, உங்க கருத்து நல்ல கருத்தா இருந்தா மக்கள் ஏத்துக்குவாங்கல்ல.
இதுக்கெல்லாம் கருத்து சொல்லிட்டு இருந்தால் கேக்கு வெட்டுறதுக்கெல்லாம் என் கருத்து சொல்லுவாங்க. நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா? கேக்கை வெட்டினா சாப்பிட போகிறோம். கருத்து என்ன சொல்ல போகிறோம் நம்ம?
ஏதாவது ஒரு சின்ன கருத்து.
What is the கருத்து? கருத்துலாம் தெரியாதுல்ல.
கருவாடு தான் தெரியும் எங்களுக்கு.
கருவாடு தான் தெரியும். மீன் பிடிப்போம், வச்சு அவிச்சு குழம்பு வச்சு சாப்பிடுவோம், விற்போம், மற்றவங்களுக்கு சந்தோஷப்படுத்துவோம். அவ்வளோதான் நம்ம இது. நம்மளை போய் எடுத்துகிட்டு கருத்து சொல்ல சொன்ன கடல் ஏறி பாஞ்சவன்கிட்ட கருத்து கேட்டால் அவனுக்கு என்ன தெரியும்? படித்தவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, பாமரன்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறது?
அப்போ உண்மையான வயசை சொல்லுங்க. அப்போ அப்படியே அது
வயசு ரகசியம், அது சொல்ல முடியாது,
ரகசியம் சொல்ல முடியாது. அச்சாகை
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
கொளுத்துங்க.
ஏ ஷாப் பண்ணிப்போமா?
10% இருக்கு. விளக்கு ஏற்றுற மாதிரியே ஏற்றுறீங்களா தலைவரை புகுந்த வீட்டில்? அப்படியே
இது புகுந்த வீடு தான் நம்ம இது.
அமத்துங்க அமத்துங்க கை.
அடுத்தது அடுத்தது
இந்தாங்க, இதில் வச்சா இது
ഒന്നിലെ പിടിക്കാം അങ്ങനെ.
அது இப்படி வச்சோம்னா என்ன ஆகும்னா இது கேக்கில் வடிஞ்சிடும்.
உடஞ்சி கிளியர். நான் கொளுத்தி காட்டுறேன். விளக்கத்தை வந்த பொண்ணு வீட்டில் இருக்கு.
ம்
வீடு கட்டணும், நம்ம விளக்கத்தை வேறு வீட்டில் ஏற்றிட்டு இருக்கிறோம். அது வாக்கப்பட்ட வீட்டில் அது கொளுத்து விளக்கு ஏற்றுறாங்க. நம்ம வாக்கப்பட்ட வீட்டில் நம்ம கொளுத்த வேண்டியதுதான். நம்ம இந்த வீட்டுக்குன்னு வாக்கப்பட்டு வந்துடுறோம்.
ஓகே, கேக் வெட்டுறதுக்கு கூட இருக்கிறது. ஓகே தலைவரே, வெட்டுங்க.
ஓகே, இப்போ என்ன
வெட்டுங்க.
மெழுகுவர்த்தி ஊதணும் ஃபஸ்ட்டு.
ம்
ஃபஸ்ட்டு ஊதிட்டு லைட்டு.
பாட்டு போடுவோமா வேணாமா?
இடம் பெறும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you,
Happy birthday to you.
2 3.
45.
ഓക്കെ, വെട്ടുங்க தலைவരെ.
மூஞ்சி வெட்டாத வெட்டுறதை வெட்டும்.
എവിടെയെങ്കിലും വെട്ട്.
இந்த கேண்டில் எடுத்துரும்.
ക്യാൻഡിലൊക്കെ എടുത്ത് അയ്യോ
அம்மூருக்கு பக்கத்தில் வெட்டிட்டியா?
300 ബക്കറ്റിൽ.
அமுருக்கு ஒரு கேக் எடுக்கிறோம்.
അല്ല
எல்லாம்
சேட்டாக்கு கொடுங்க.
അല്ല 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 അല്ല
നിനക്ക് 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 വായിക്കുന്നു നിനക്ക്.
போங்க. அவ்வளோதான், கொடுத்தாச்சு.
நீ வெட்டுங்க.
അതാ ഇത് എടുത്തിടുங்க.
ஐஸ்கிரீம் கேக்கு தான் சொன்னேன்.
ஐஸ்கிரீம் கேக்கா?
അതാ
கேக் நல்லா தான் இது.
ഇനി ഞാനായിട്ട് കൊടുക്കാം തലവരെ.
ചെറിയ കണ്ടായിരിക്കും അല്ല ഇടിയാവും.
கையில் எடுத்து கையில் எடுத்து.
ചെറിയ കണ്ട, ചെറിയ കണ്ട.
സാപ്പിടുங்க. ഓക്കെ, പിടിക്കൂ.
அச்சா, ஓகே. ஆ, சேட்டை சேட்டை.
வாங்கிக்கங்க.
ആ
നിനക്ക്
ஆ, அவ்வளோதான்.
அடுத்து ரஹ்மானுக்கு,
அடுத்து ரஹ்மானுக்கு
ഫസ്റ്റ് കൊടുക്കേണ്ടത് ഫസ്റ്റ്.
அடுத்தது சோமு. இங்கே போன அங்கே பார்க்கக்கூடு.
கொடுங்கங்க.
ஓகே.
பிறந்த நாள் புசுக்குன்னு முடிஞ்சிருச்சு தலைவரே.
இது வந்து வேலுக்கு,
ஆ, வேலுக்கு, ஆ மார்க்குக்கு இல்லை,
இது வந்து ரஞ்சித்துக்கு,
ரஞ்சித்துக்கு, மணிக்கு,
இது வந்து மணிக்கு,
மாப்பிள்ளை சேகருக்கு,
இது வந்து மாப்பிள்ளை சேகருக்கு, இது வந்து தம்பி கார்த்திக்கு.
அண்ணனுக்கு,
വൈഫിന് അപ്പോൾ വൈഫിനില്ലേ
கௌரவம் அண்ணன் வருத்தப்பட மாட்டாங்க. இது மாப்பிள்ளை சரவணனுக்கு, இது மாப்பிள்ளை விஜயராகவனுக்கு, இது அர்ஜுன் மாமாவுக்கு,
ലോറിന്റെ
அர்ஜுன் மாமாக்கா.
ഞാൻ കൊണ്ടുവന്നത് എടുത്തു വെച്ചില്ലേ നാട്ടിൽ മൊത്തം കൊണ്ടുവരുന്നില്ല ആരും.
இது வந்து லட்சுமண மச்சானுக்கு.
പേടിയല്ല.
எல்லாத்துக்கும் சொல்லி சொல்லி நீங்கள் முடிச்சு விட்டியா?
അതേപോലെ അതിൻ്റെ കൂട്ടുകാരെ ഒരു 10 നാൾക്ക് പോകുന്നു അവൻ.
எல்லாத்துக்கும் கேக் விட்டேன். நீங்கள் ஊட்டாத வருத்தப்படாங்க, வந்து கேக்கு வாங்கிக்கோங்க. இந்த நேரத்துக்கு எனக்கு உள்ளாக்கி எல்லாத்துக்கும் ஊட்டியாச்சு.
விட்டியாச்சு,
சொந்தம் பந்தம் அங்காளி பங்காளி யாரும் வருத்தப்படாதீங்க,
கோச்சக்கூடாது.
யாரும் கோச்சிக்காங்க. எல்லாத்துக்கும் கேக் ஊட்டேன். எல்லாத்துக்கும் ஊர் பக்கம் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த கேக்கு.
முடிஞ்சா?
இதை மட்டும் ஒரு ஷார்ட்டாக எடுங்க.
ம்.
ഓക്കെ.
எடுத்து சாப்பிடு சேட்டா. ஆள் கொஞ்சம் சாப்பிடுங்க. மம்பி கேக்கு என்ன பண்ணுறது?